Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம நுங்கு பறிச்சுட்டு வந்து நுங்கு வச்சு குல்ஃபி செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம நுங்கு குல்ஃபி குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மரத்தில் இதை மாதிரி பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோன்னும் போது நுங்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இங்கே பறிச்சுட்டு சிட்டிக்கு வந்துட்டு சாப்பிடும்போது அதோட சுவை வேறு தான். இப்படியே நம்ம மரத்தை கீழேயே கட் பண்ணிவிட்டு இதை நம்ம உறிஞ்சி சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதை கிராமங்களில் போய் சாப்பிட்டவங்களுக்கு தான் அந்த டேஸ்ட்டு தெரியும். இதுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா கல் மாதிரி முத்தலாக இருக்க நுங்குன்னு இருக்குது. அடுத்தபடி ஒரு மீடியம் நுங்கு, ரொம்பவே எலசாக பிங்க்கு கலரில் இருக்க நுங்கு அப்படின்னு பல வகையில் இருக்கும். இதை மாதிரி பச்சையாக குட்டியாக இருக்கிறதுலாம் ஒரு மாதிரி பிங்க்கு கலரில் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சம்மர் சீசனில் கிராமங்களுக்கு போகிறவங்க இது மாதிரி நிறைய நுங்கு பறித்து சாப்பிடுவாங்க. ஸோ கிராமங்களுக்கு போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு இல்லை, சிட்டிலேயே கூட நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா நுங்கு இப்போ வர துவங்கியிருக்கு. முன்னெல்லாம் அந்தளவுக்கு கிராமத்தில் எடுத்துகிட்டு வந்து இங்கே நகரத்தில் விற்கிறதெல்லாம் குறைஞ்சிருந்தது. இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா மெயின் ரோடில் நிறைய நுங்கு கிடைக்கிது. ஸோ எல்லா மக்களுமே சாப்பிட்ற வகையில் இப்போ கிடச்சிருக்க இந்த நுங்கு எங்கே கிடைச்சாலும் சாப்பிட மறக்காதீங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம இதை வச்சு ஒரு குல்ஃபி மாதிரி செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். ரொம்பவே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த ரெசிபியை உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டுக்கிட்ட நுங்கு கிடைக்குதுன்னும் போது தோல் எடுத்துகிட்டு தூளாக கட் பண்ணி இதை மாதிரி குல்ஃபி செய்து வீட்டில் வச்சுக்கோங்க. வெளியில் விளையாடிட்டு வர இந்த சம்மர் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்பொழுது ரொம்ப சுவையாக இருக்கும். நுங்கு சாப்பிடும்பொழுது பார்த்திங்கன்னா வேர்க்குரு, வேனில் கட்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா குறையும். நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய தன்மை இந்த நுங்குக்கு அதிகமாக இருக்குது. குழந்தைகளுக்கு வேர்க்குரு வருதுன்னும் பொழுது இந்த தண்ணி எடுத்து அந்த வேர்க்குரு மேலே தடவும் பொழுது வேர்க்குரு பார்த்திங்கன்னா நமக்கு சரியாயிடும். அந்த ஒரு தன்மை அதிகமாகவே இருக்குது. திருநெல்வேலி இதை சுற்றி இருக்க தென் மாவட்டங்களில் இந்த பனை இதை மட்டுமே பார்த்திங்கன்னா வயல் முழுக்கவே பயிரிட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கு நீர் ஆதாரம்ன்றது அவ்வளோவா தேவை கிடையாது. திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு நிறைய நுங்குகள் பார்த்திங்கன்னா வந்து இறங்குது. லாரியில் எடுத்துகிட்டு வந்து மெயின் ரோட்டில் போட்டுட்டு போகிறாங்க. நான் கேட்டதுக்கு இது திருநெல்வேலியிலேருந்து வந்தது அப்படின்னாங்க. அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. எந்த பொருள் எந்த இடத்துல வேணாலும் ஈஸியாக கிடைக்கிது. இதை மாதிரி ஒருத்தங்க வெட்டி வெட்டி கொடுக்குறாங்க. நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம்னா கணக்கே இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா எலசாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நுங்கு நீங்கள் வெட்டி கொடுத்து சாப்பிட்ட அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை மாதிரி ஒரு பிங்க்கு கலர் நுங்கு வெட்டி கொடுத்துட்டே இருக்கணும், நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும். அது ஒரு தனி அனுபவம் தான். ஒரு லஞ்சு கூட நமக்கு தேவை கிடையாது. மத்தியானத்தில் இதை மாதிரி நிறைய நுங்கு சாப்பிடும்பொழுது இதுவே பார்த்திங்கன்னா வயிறு ஃபில் ஆகிடும். வாங்க கொஞ்சமாக நம்ம நுங்கு எடுத்து குல்ஃபி எப்படி சுவையாக செய்கிறதுன்றதை பார்ப்போம். நுங்கை இதை மாதிரி நீங்கள் தோலெல்லாம் நீக்கிட்டு தூளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அடுத்தது நம்ம பால் இருக்குது பாருங்கள், அதை நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 1 லிட்டர் எடுத்துக்கிறேன்னும் பொழுது அரை லிட்டர் அளவுக்கு சுண்டை காய்ச்சி எடுத்திங்கன்னா குல்ஃபி டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இந்த நெய்யில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 20 பாதாம், 10 முந்திரி, உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ அதை போட்டு இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஜஸ்ட்டு நான் ஒரு பாதாம் முந்திரி மட்டும் போட்டிருக்கேன். நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து 1 2ஆக உடச்சிக்கணும். நட்ஸ் ஐட்டம் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ குல்ஃபி அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். ஸோ இதை எடுத்து நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். அடியில் இருக்க இந்த நெய்யிலேயே நீங்கள் உங்கள் கோதுமை மாவு இருக்குது பாருங்கள், அது ஒரு 2 ஸ்பூன் போட்டு நெய்யில் வறுத்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இதை போட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த 2 மாவில் நீங்கள் எதனா ஒரு மாவு போட்டுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். மீதி இருக்க இந்த நெய்யிலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த குல்ஃபி செய்து வச்சுருக்கும் பொழுது நம்ம எப்போ தேவையோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கடைகளில் வாங்குகிற குல்ஃபியோட இது மாதிரி வீட்டில் செய்கிற இந்த நுங்கு குல்ஃபி சுவையும் அதிகமாக இருக்கும், ஆரோக்கியமானது. விலை பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் சாப்பிட்றோன்னு போது 60 ரூபா 70 ரூபா ஒரு குல்ஃபின்னா, இது நம்ம ஒரு 5 குல்ஃபி செய்யும் பொழுதே 100 ரூபாய்க்குள்ளே கிடைக்கும். ஸோ எக்கனாமிக்கலி பார்த்திங்கன்னா ரொம்பவே லாபம் இது. கோதுமை மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டு இது மாதிரி நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 லிட்டர் பாலை நம்ம அரை லிட்டராக சுண்டை காய்ச்சினதை இதில் ஊற்றிட்டு நல்லா நம்ம கிண்டி எடுத்து இதை தனியாக வச்சுடுவோம். அதுக்கப்புறம் நுங்கு எடுத்து எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நுங்கு குல்ஃபி இதுக்கு முன்னாடி நீங்கள் வெளியில் எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இதை மாதிரி ஒரு டைம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீசன் முடியறதுக்குள்ளே நிறைய செய்து சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்திங்கன்னா இதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா ஒன்று நம்ம நார்மல் குல்ஃபி சாப்பிட்றதோட இந்த நுங்கு குல்ஃபி வாயில் 1 2ஆக ஒரு நுங்கு வந்து மாட்டுது பாருங்கள், அது ரொம்பவே சுவையாக இருக்கும். அதோடு நம்ம பாதாம் முந்திரி போட்டதும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நம்ம தேங்காய் பால் எடுத்து ஊற்றினோன்னா இன்னும் டேஸ்ட்டை பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். நெய்யில் பொரித்த கோதுமை மாவை நல்லா பார்த்திங்கன்னா பால் ஊற்றி கிண்டி எடுத்தாச்சு. இப்போ நல்லா வெந்துடுச்சு. தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா இதை நம்ம கரைச்சி எடுத்து ஆற வச்சுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுறதுன்றது உங்களோட சாய்ஸ் தான். இல்லை நார்மல் பால் ஊற்றினாலும் சுவையாக இருக்கும். ஆறின பிறகு ஊற்றினா தான் தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நமக்கு திரிஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா இப்போ கலரி எடுத்தாச்சு. இதை எப்படி நம்ம ஆற வச்சு எடுத்துப்போம். லாஸ்ட்டில் தான் இந்த கலவையை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்படியே இதை சாப்பிட்றதுக்கு நம்ம சர்க்கரை போட்டு குடித்தோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் தேங்காய் பால் சுவையில். ஸோ இதை ஆற வச்சுட்டு இப்போ நம்ம நுங்கு எப்படி ரெடி பண்ணுறது அதை தான் பார்க்க போகிறோம்.
தனியாக ஒரு பாத்திரம் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு தூளாக கட் பண்ணி எடுத்துருக்க நுங்கை இதில் போட்டுட்டு கொஞ்சம் சாஃப்டாக ஆகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். மிக்சியில் நம்ம அதை மசிச்சும் ஊற்றலாம். அது பார்த்திங்கன்னா நமக்கு வாயில் ஒன்று ரெண்டாக கிடைக்காது, டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். ஜஸ்ட் இது மாதிரி தூளாக கட் பண்ணி போட்டு ஒரு வேக்காடு விட்டு நிறுத்திட்டிங்கன்னா வாயில் சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் நான் இதை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அரைச்சி போடுறதை தவிர்த்துட்டு தூளாக கட் பண்ணி இதை மாதிரி வெந்நீரில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிட்டிங்கன்னா குழஞ்சும் கொடுத்துரும், வாயிலையும் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டாக மாட்டோம். ஸோ இந்த ஸ்டைலில் செய்யுங்க, சுவை அட்டகாசமாக இருக்கும். ஸோ ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா குழஞ்சி கொடுத்துரும். சின்ன சின்ன பீஸும் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். இந்த டைமில் நீங்கள் சர்க்கரை போடுறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. பனக்கற்கண்டு அதை வந்து நுணுக்கியும் போட்டுக்கலாம். இப்போ பனங்கற்கண்டு நமக்கு சர்க்கரை மாதிரியும் கிடைக்கிது இல்லையா, பனை வெல்லம். ஸோ இந்த பனங்காய், இது பனைமரம், இது சம்மந்தப்பட்ட பொருட்கள் போடும்போது இன்னும் சுவை நமக்கு அதிகமாக எடுத்து கொடுக்கும். இப்போ பனங்கற்கண்டு இதை மாதிரி ஒரு பொடியாகவே கிடைக்கிது. இதை போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பனங்கற்கண்டு பிடிக்கல டேஸ்ட் அப்படின்றவங்க நீங்கள் வெள்ளை சர்க்கரை பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம நுங்கு பயன்படுத்துகிறோம் போது நுங்கு சம்மந்தமான பொருளையே போட்டு பண்ணும்போது தேங்காய் பால் போடு, இந்த நட்ஸு போடும்போது நல்ல சுவை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் செய்கிறோம் போது இன்னும் நிறைய பொருட்கள் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சேர்க்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தி கொடுக்கும். அந்த ஒரு காரணத்தால் தான் பனக்கற்கண்டு போட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் கொதி விட்டுருங்க. அப்போ அந்த நுங்குக்குள்ளே அந்த பனங்கற்கண்டு டேஸ்ட்டு சூப்பராக ஏறி இருக்கும். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் வச்சாவே போதும். டேஸ்ட்டு உள்ளே அந்த அந்த ஒரு லைட்டான ஒரு வாசனையோட பனங்கற்கண்டு இருக்குது பாருங்கள், அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு பனங்கற்கண்டு, பனை வெல்லம் இதை பயன்படுத்துங்க, நல்லாவே டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். இப்போ பாதாம் முந்திரி நம்ம 1 2 உடச்சி வச்சுருக்கோம். இதையும் போட்டுட்டு கிளறி எடுத்துட்டு ஃபைனலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கோதுமை மாவு பொரிச்சிட்டு தேங்காய் பால் ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் இதோடு ஊற்றிட்டு நல்லா ஒரு கலர் கலரி மோல்டில் ஆற வச்சு ஊற்றி 4 மணி நேரம் வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சுவையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குல்ஃபி ரெடி ஆகிடும். இதை நீங்கள் எப்படி சூடாகவே நீங்கள் ஒரு பவுலில் வச்சு சாப்பிட்றீங்கன்னும் பொழுது ஒரு மாதிரி பாயாசம் டேஸ்ட்டில் இருக்கும். சில பேர் இப்போ எனக்கு சில்லுன்னு வேணாம், எனக்கு இது சுட சுட சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம ஊற்றின இந்த பால், தேங்காய் பால் இந்த கலவையை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வச்சு சூடாக சாப்பிட்டாலும் அட்டகாசமான சுவையில் இருக்கும். நீங்கள் இதை சில் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது மோல்டில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு குல்ஃபி மாதிரியும் இருக்கும். ஸோ நம்ம இஷ்டம் தானே, நம்ம டேஸ்ட்டுக்கு எப்படி வேணால் சாப்பிட்றது. ஸோ சில்லாக குடிக்க முடியல, எனக்கு சில்லுன்னு வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே ஒரு பவுல் எடுத்து சாப்பிடுங்க. அந்த சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு 10 நிமிஷம் இதை ஆறிடட்டும். அதுக்கப்புறம் இந்த மோல்டுக்குள்ளே கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க.
நெய் தடவிட்டு நீங்கள் இதை ஆறின பிறகு ஊற்றுனா தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். நெய்யோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டைம் நான் ஊற்றும் போது அப்படி தான் நெய் தடவாமல் ஊற்றிட்டேன். எடுக்கும்போது கொஞ்சம் பாதி பாதி இதுவாக பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அடியில் கொஞ்சம் நின்றுடுச்சு, மேலே இருக்கிறது மட்டும் ஸ்டிக்கில் வந்தது. இப்போ நான் நெய் தடவி போட ஆரம்பித்ததால் அழகாக பார்த்திங்கன்னா முழுசாக நமக்கு எடுக்க வருது. 4 ஹவர்ஸ் கழித்து இப்போ இந்த நுங்கு குல்ஃபியை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்கும். இப்போ பார்க்கும்போது நெய் தடவும் போது நமக்கு முழுசாக அப்படியே கையில் கிடைக்குது பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் இந்த மோல்டுக்குள்ளே நீங்கள் நெய் தடவை மறக்காதீங்க. ஒன்று ரெண்டாக அங்கங்கே பாதாம், முந்திரி, அடுத்தது குட்டி குட்டியாக நமக்கு நுங்கு பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பாலும் சுண்டை காய்ச்சிருக்கோம். தேங்காய் பால், பனங்கற்கண்டு, பாதாம், முந்திரி அப்படின்னும் போது ஒரு கடி கடிக்கும்பொழுதே சொர்க்கமே இந்த குல்ஃபியில் தான் இருக்குதுன்னு சொல்லலாம். எனக்கு சாப்பிடும் போதே அந்த பனம் கற்கண்டு சர்க்கரையாக போட்டோம் பாருங்கள், அந்த டேஸ்ட் இன்னும் நல்லா எடுத்து கொடுக்குது. நுங்கு எல்லாம் போட்டி போட்டுட்டு நாக்கில் நாட்டியம் ஆடுதுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வித்தியாசமான ரெசிபி பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குல்ஃபி எப்படி வந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க.